அன்பு உறவுகள் அனைவரும் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் வாழ வேண்டும் என்ற ஒரு அற்புதமான வாழ்த்துக்களுடன் இது palani Bogar Sithantha Sabai. Palani யில் இருக்கீங்களே, palani ஆண்டவருக்கு எந்த அலங்காரத்தில் அவருக்கு சிறப்பு, எந்த அலங்காரம் பார்த்தா நமக்கு நன்மை அதிகம், ராஜ அலங்காரம் பார்த்தா சிறப்புன்னு சொல்கிறாங்க, ஆண்டி அலங்காரத்தை பற்றி ஒரு கருத்து சொல்கிறாங்க, எந்த அலங்காரத்தை பார்த்தா நமக்கு நல்லது? குருவே சரணம். அன்பு உறவுகள் அனைவரும் சீரோடும் சிறப்போடும் பேரோடும் புகழோடும் வாழ வேண்டும் என்ற ஒரு அற்புதமான வாழ்த்துக்களுடன் இது palani Bogar Sithantha Sabai. ஐயா, நீங்கள் Palani யில் தானே சபை வச்சிருக்கீங்க, அப்போ Palani யை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? palani ஆண்டவருக்கு, அதாவது palani முருகனுக்கு வந்து ஒரு 6 விதமான அலங்காரம் பண்ணுறதா கேள்விப்பட்டோம். எந்த அலங்காரத்தை பார்த்தா சிறப்பு? ஆண்டி அலங்காரம் பார்க்கலாமா? ராஜ அலங்காரத்துக்கு என்ன ஸ்பெஷல்? இப்படின்னெல்லாம் நிறைய உங்களுக்கு வந்து கேள்விகள் வந்திருக்கும். அது நிறைய பேர் கேட்டதும் உண்டு சபைக்கு. அது நான் பொதுவாக அதை அன்வான்ட் மெசேஜ் அப்படின்னு தான் நினைக்கிறது. என்ன காரணம்னா, இந்த கோவில்களில் இருக்கிற சிலைகளுக்கு அலங்காரம் பண்ணுறாங்க இல்லையா, அதையெல்லாம் ஒரு பொருட்டாக யார் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அறியாமையிலேருந்து இன்னும் வெளியில் வரலேன்னு அர்த்தம். இன்ன அலங்காரத்துல இருந்தால் இன்ன குணம், இன்ன அலங்காரத்துல இருந்தால் இன்ன குணம் அப்படின்னுலாம் சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாத ஒரு விஷயம். palani ஆண்டவருடைய திருமேனி bogar என்ற சித்தரால் இந்த Palani யில பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. செஞ்சதுக்கான காரணத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நம்ம உடம்புல ஆரோக்கியமாக இருக்கணும்னா ரத்தம் ரொம்ப முக்கியம். ரத்தத்தினுடைய உற்பத்தி, ரத்தத்தினுடைய வீரியம், ரத்தத்தினுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இதை சீர்படுத்தி கொடுக்கறது தான் இந்த palani ஆண்டவருடைய திருமேனி. இந்த பூமி ஆரோக்கியமாக இருக்கணும்னா கால அந்த சூழல் இருக்கு இல்லையா, குளிர் அடிக்க நேரம் குளிர் அடிக்கணும், வெயிலுக்கு வெயில், மழை பெய்ய வேண்டிய நேரம் காற்றடிக்க வேண்டிய நேரம், அந்த சீதோஷ்ண நிலை மாறாமல் அதனுடைய இயற்கையினுடைய அடிப்படையிலே செயல்படணும். அதுக்கு செவ்வாயிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சு ரொம்ப முக்கியம். அதை சீர்படுத்தி கொடுக்கிறது தான் அந்த மெக்கானிசம். அதை இந்த பூமியில பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கிறார். அதுவும் செவ்வாயினுடைய கதிர்வீச்சு 97 புள்ளி சம்திங் அந்த வெர்டிக்கலா விழக்கூடிய அந்த palani மலையில. இப்போ நாம என்ன நினைக்கிறோம், என்ன அலங்காரம் பண்ணால் நல்லா இருக்கும், என்ன அலங்காரத்தில் பார்த்தா நல்லா இருக்கும். பெருமான் bogar அவர்கள் இந்த அலங்காரத்தில் பார்த்தா நல்லா இருக்குங்கிற நோக்கத்தில் அந்த சிலையை அவர் பிரதிஷ்டை செய்யவே இல்லை.
அங்கே நடக்கக்கூடிய அறிவியலை தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு அழகான மெக்கானிசம். அங்கே முன்னால் போய் நின்னீங்கன்னா உங்களுடைய எண்ணங்களை அப்படியே அப்சர்வ் பண்ணி பல மடங்காக திருப்பி கொடுக்கும். அங்கே முன்னால் அந்த ஸ்டாச்சுவுக்கு முன்னால், அந்த திருமேனிக்கு முன்னால் போய் நிற்கும் பொழுது நம்மெல்லாம் வாழ்க்கையில் விளங்கிடுவோமா, அப்படியே வாங்கி அப்படியே திருப்பி கொடுக்கும். கடைசி வரைக்கும் அந்த சந்தேகத்தோடே வாழ்க்கை போகும். ஆஹா, எப்படியோ பெருமானை சந்திச்சுட்டேன், இனி வாழ்க்கையில் எல்லாமே வெளிச்சமாக இருக்கும். அப்படியே வாங்கி அப்படியே திருப்பி கொடுக்கும். வாழ்க்கை பூரா வெளிச்சமாகவே தான் இருக்கும். அந்த திருமேனி இருக்கக்கூடிய இடத்தில்கிட்ட போகும்போது பாசிட்டிவாக யோசிக்கணும். இனிமேல் நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம், நிம்மதியாக இருப்போங்கிற அந்த பாசிட்டிவான வார்த்தைகளை நினைக்க அதை அப்படியே வாங்கி அப்படியே திருப்பி கொடுக்கும். அதுதான் அந்த ஸ்டாச்சு, அதுதான் bogar பெருமானுடைய அந்த பிரதிஷ்டை, அதனுடைய சிறப்பே அதுதான். கூடுதலாக இன்னொரு தகவலையும் தெரிஞ்சுக்கோங்க. palani அந்த திருத்தலத்தில் நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? படியேறினதிலிருந்து பெருமானுடைய தரிசனம் முடிஞ்சு கீழே இறங்குற வரைக்கும் தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. தேவையில்லாமல் அமைதியை கெடுக்கக்கூடிய வகையில் நீங்கள் நடந்துக்கக்கூடாது. சுத்தம் கெடக்கூடிய வகையில் நீங்கள் நடந்துக்கக்கூடாது. அதுதான் இந்த மண்ணுக்கான சிறப்பே. காய்ச்சி மூச்சுன்னு பேசுறது, கண்டதையும் தட்டி அடிக்கிறது, தேவையில்லாத விஷயத்தை போடுறது, கண்ட இடத்துலையும் காரி துப்புறது, கண்ட இடத்துல குப்பையை போடுறது, இவங்கெல்லாம் பாவிகள் அந்த மண்ணுக்கு. ஏன்னா அது யாருடைய ஸ்தலம்? சித்தர்கள் வாழக்கூடிய ஸ்தலம், சித்த பெருமான் வாழக்கூடிய ஸ்தலம், உலகிற்கே ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு அறிவியல் செயல்படக்கூடிய ஸ்தலம். நீங்க ஆரோக்கியமா இருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லா மதத்துக்காரங்களும் எல்லாத்துக்கும் ஆரோக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானம். இந்த பூமியினுடைய ஆரோக்கியமும் பூமியில வாழக்கூடிய உயிர்களுடைய ஆரோக்கியத்தை தீர்மானிக்கக்கூடிய செவ்வாயினுடைய கதிர்வீச்சை அழகாக உள்வாங்கி அற்புதமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடம். அங்கே வந்து இன்ன அலங்காரம் பார்த்தா நல்லதுன்னு சொல்றதும் தப்பு, இன்ன அலங்காரம் பார்த்தா நான் கெட்டு போயிடுவேன்னு நினைக்கிறதும் தப்பு. அலங்காரம்லாம் இப்போ சமீபத்தில் உண்டானது. என்னுடைய அறிவு கெட்டியபடி நான் நினைப்பது சரியாக இருந்தால் சாது சுவாமிகளுக்கு அப்புறம் தான் இந்த அலங்கார பூஜைகள்லாம் உருவாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாலெல்லாம் யாருக்கு தெரியும்? அங்கே பண்டாரங்கள் அப்படிங்கிறவங்க தான் அந்த தொன்று தொட்டு நீண்ட நெடுங்காலம் பூஜைகள்லாம் பண்ணாங்க. எப்போ போய் என்ன கொடுத்தாலும் வாங்கி ஊற்றி அபிஷேகம் பண்ணி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்த காலம் அது. அப்போ ஏது அலங்காரம்? வஸ்திரம் மட்டும் மேலால் இருக்கும், அவ்வளோதான். இது அலங்காரங்கிறது ஒரு நவீன வியாபாரம், அவ்வளோதான். அங்கு இருப்பது பெருமானுடைய வலிமை மட்டும்தான். உங்கள் எண்ணம் எதுவோ அதை மட்டும்தான் அதை அப்படியே பிரதிபலிக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், உள்ள தூய்மையுடன் எண்ணங்களில் நேர்மையும் எதிர் நேர்மறையான விஷயத்தை நினைச்சு பாருங்க. அவரை போல் அள்ளி கொடுப்பதில் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. ஏனென்றால் அது bogar பெருமானின் படைப்பு. சோடை போகவே போகாது. அலங்காரங்கிற சிந்தனையை மறந்துருங்க. நற்சிந்தனையுடன் வாங்க, அமைதியாக போங்க, நல்ல எண்ணங்களோட போங்க. அவர் உங்களுக்கு நல்லதை அள்ளி வழங்குவார். இதுதான் உண்மை. இந்த palani யை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியதுக்கு. குருவே சரணம்.